பல நாள் சண்டைக்கப்புறம் மைசூர் படையை வீழ்த்தி சேதுபதிகள் மற்றும் மதுரை கூட்டுப்படைகள் வெற்றி பெற்றுச்சு. இதனால் சரியான நேரத்தில் கிடைச்ச சேதுபதிகளுடைய உதவியால் மதுரை மற்றும் மதுரை மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க. பின்வாங்கி ஓடின மைசூர் படைகளை துரத்தி போய் பழிவாங்கிற விதமாக மைசூர் வரைக்கும் விரட்டி போய் அவங்க மூக்குகளை அறுத்தாங்க. இவ்வளவு ஏங்க, மைசூர் மன்னர் நரசராஜா மூக்கையும் அறுத்துட்டதா ஒரு செய்தி இருக்கு. இந்த சம்பவம் நடந்த 2 ஆண்டுகளுக்குள்ளேயே அவர் இறந்தும் போயிட்டாரு. ஈரோடு பக்கத்தில் இருக்கிற எருமப்பட்டி மற்றும் வாழப்பாடி அருகே இருக்கிற பேலூர், இங்கே உள்ள கல்வெட்டுகள் மூக்கறுப்பு போரை பற்றி குறிப்பிடுதுங்க. இப்போ நம்ம பார்த்த பல வரலாற்று சம்பவங்கள் ஆங்கிலேயர்களுடைய குறிப்பில் இருக்குங்க. மேலும் 1757 வெளிவந்த திரு குரூஸ் அவர்கள் எழுதிய A Voyage to East India நூல்லையும், 1924 சத்யநாத ஐயர் மற்றும் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் எழுதிய History of Nayaks of Madurai Country நூல்லையும் இவை அனைத்துமே சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த போரில் திறன்பட சண்டையிட்டதோட மைசூர் படைகளை, குறிப்பாக தளபதி கம்பையாவோட மூக்க அறுத்ததால மதுரை படையில இருந்த தன்னாட்சி கள்ளர் பின்னத்தேவனுக்கு மூக்குப்பறிங்கிற பட்டத்தை திருமலை நாயக்க மன்னர் கொடுத்தாரு. இன்னைக்கும் கூட இந்த பின்னத்தேவருடைய வாரிசுகள் தங்கள் பேருக்கு முன்னாடி மூக்குப்பறிங்கிற பட்டத்தை போட்டுக்கிறாங்க. அதாவது எதிரியுடைய மூக்கை பறிச்சதை குறிக்கிற மாதிரி இந்த பட்டத்தை கொடுத்துருக்காங்க. இந்த போரோட முடிவு மட்டும் வேற மாதிரி இருந்திருந்தா 17ஆம் நூற்றாண்டுல இருந்து நம்ம வரலாறு முற்றிலுமா மாறி இருக்கும். இப்படி வரலாறுல முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சம்பவங்களை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் பகிருங்க.